வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது கிரகங்களை பற்றி தான் ஒரு தொகுப்பாக நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி பல மூல நூற்கள்லாம் அவ்வளோவா இருக்காது. ஒரு சில குறிப்பிட்ட மூல நூற்கள் தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு நிழல் கிரகங்கள் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருப்பாங்க அந்த முனிவர் காலத்தில், முன்னோர் காலத்தில், முனிவர் காலத்திலலாம் அப்படி தான் அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து இது கலியுகம் அப்படிங்கிறதுனால மிக அற்புதமாக செயல்படுதுங்க இந்த ராகு கேது. சில நூற்றாண்டுகள் பார்த்திங்கன்னா நிறைய இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு ராகு கேது பற்றி. எப்படி அப்படின்னா, நீங்கள் யார், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன தரப்போகிறது என்பதை அறிய இந்த சுய ஜாதகத்தில், உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகு கேது இருக்கிற இடத்த பார்த்தே நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். அந்த அளவுக்கு ராகு கேது வந்து ஒரு பெரிய பொக்கிஷம். ஒரு ஏழையை பெரிய பணக்காரனாக்குறதுக்கும் பெரிய பணக்காரனை ஒரு ஏழையாக்குறதுலையும் முக்கிய பங்கு வகிக்கிறதுல இந்த ராகு கேது தாங்க. சனி கூட கர்மாக்காரன் மெதுவாக செய்வார். இந்த ராகு வந்து சட்டு சட்டுன்னு செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார். மின்னல் வேகத்தில் செஞ்சிருவார். பொதுவாக ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே ராகு இருக்கும் இடத்தை பார்த்த உடனே தெரிஞ்சிடும். ராகு கேதுவை கணிக்கிறதுக்கு ஒரு சில குறிப்பிட்ட ஜோதிடர்களே இந்த காலத்தில் இருக்காங்க. உண்மைக்கு அவ்வளோ அக்யூரேட்டாக, அதாவது ஒரு சிலர் நாடி பார்த்து பிடிக்கிறது மாதிரி, வாதம் நாடியா, பித்தம் நாடியா, கபம் நாடியா அப்படின்னு பார்க்குறாங்களே, அதே மாதிரி இந்த ராகு கேது இருக்கிற இடத்த பார்த்தே பிடிச்சிடலாம். இந்த ஜாதகர் இப்படி தான் இருப்பார், இந்த ஜாதகருக்கு இவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, இவ்வளோ மைனஸ் பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ ஒரு ஜாதகத்தில் ராகு கேது எப்படியெல்லாம் ஆளுமை செய்யுது அப்படிங்கிறத பற்றி இந்த ஜோதிட விதிகளில் இப்போ பார்ப்போம். இது முக்கியமாக இந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கும் பல ஜோதிட நண்பர்களுக்கும் இது ஒரு மைல்கல்லாக உதவும். என்னால் அந்த புக்கு எழுதுறதுக்கு டைம் இல்லை, இல்லைன்னா புக்கு எழுதி வச்சிடலாம். இப்போ வீடியோ தொகுப்பாக தான் போட்டுட்ருக்கேன். ஃபியூச்சரில் அது ஒரு ஐடியா இருக்குது, பார்ப்போம். இந்த ராகு கேது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தில் வந்து 3, 6, 11 இந்த ராகுவோ கேதுவோ அப்படி இருக்கும்போது ஓரளவு ஒரு 60-70% கேரண்டியாக சொல்லலாம் நன்மை செய்யும். மற்ற இடங்களில் இருக்கும்போது அந்த இருக்கும் இடத்துல பொறுத்து அது கூட இருக்கக்கூடிய கிரகங்களும், அது மட்டும் இல்லை அதை பார்க்கக்கூடிய கிரகங்களும் இதெல்லாம் பொறுத்து தான் பலன்கள் சொல்லணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதையே நம்ம விரிவாக பார்ப்போம் இந்த தொகுப்பில். ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள். பொதுவாக ராகு கேது எப்படிலாம் ஆளுமை பண்ணுதுங்கிறத பாருங்கள். ராகு கேதுக்கு மிட் பாயிண்டில் இருக்கக்கூடிய கிரகங்களும் செயலிழக்கும் தன்மை உடையது. ராகு கேது இப்போ உதாரணத்துக்கு மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் இருந்துச்சுன்னா அதுக்கு மிட் பாயிண்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்துலேயும் தனுசுலையும் அந்த டிகிரி வைஸை நீங்கள் கணக்கெடுக்கணும். உதாரணத்துக்கு ராகு வந்து ஒரு 17 டிகிரியில் இருக்குதுன்னா இந்த மிட் பாயிண்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எத்தனை வேணுமா இருக்கலாம், 3-4 கிரகங்கள் கூட இருக்கலாம். புதன், சுக்கிரன், சனி ஏதேனும் இருக்கலாம். அந்த 3-4 கிரகங்களில் அந்த 17 டிகிரி ராகு கேது 17 டிகிரி ரெண்டு சேம் டிகிரி தான் வரும். ராகு எத்தனை டிகிரியோ அதே தான் கேதுவும் சேம் டிகிரி இருக்கும். அந்த சேம் டிகிரிலேயோ அது நியரஸ்ட் +or- 2-3 degree, அதாவது 2-3 டிகிரி +or-, அதில் எந்த அந்த புதன், சனி, சுக்கிரன் ஏதேனும் ஒரு கிரகம் அந்த 17 டிகிரிக்கு நியரஸ்ட்டாக எந்த கிரகம் இருக்கிறதோ அது உறுதியாக அஃபெக்ட் ஆகுங்க. அந்த காரகத்துவம் அடி விழுகுது. அப்போ இதுலேயும் ராகு கேதுவோட ஆதிக்கம் இருக்குது. அப்போ நம்ம யோகி, அவயோகி, திதிசூன்யம் எல்லாமே நம்ம பார்க்குறோம். அதோட இந்த யோகி கிரகமே தசை நடத்தினாலும் இது ராகு கேது அஃபெக்ட் இருக்காங்கிறத முதல்ல பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா ராகு கேது வந்து முதன்மையான கிரகம், அது ஃபுல் பவர். நிழல் கிரகமாக இருந்தாலும் குருவையே ஆட்டி படைச்சிருவார். சுப கிரகமான குருவையோ இல்லை சுக்கிரனையோ எல்லாத்தையும் ஆட்டி படைச்சிருவார். ஸோ சூரியனையும் முணுங்கக்கூடிய ஆளுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ ராகு கேது வந்து அவ்வளோ பவர் கூடினது. அப்போ அதையும் அஃபெக்ட் ஆக்கிடுது மிட் பாயிண்டில். அதை முதல்ல கவனிக்கணும். அதுக்கு அடுத்து மிக அருமையாக இருக்கும் தசா புத்திலாம், மிக அற்புதமான தசா புத்தி. ஏன்னா இந்த லக்னத்துக்கு யோகி, உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு யோகியான சனி தசை நடக்குது அப்படின்னு நம்ம எய்ம் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த சனி கூட ராகு சேர்ந்துச்சுன்னா யோகம் பங்கப்படுது இல்லையா? இதெல்லாம் கவனிக்க வேண்டியது இருக்குது. அடுத்து தசா புத்தி, உச்சம், ஆட்சி என எல்லாத்தையும் பார்க்கணும். அது எல்லாத்தையும் பார்த்தாலும் அந்த ராகு எதில் அஃபெக்ட் ஆகிருக்குங்கிறத நல்லா கவனிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக நல்ல அந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். இதே இது திதிசூன்ய ராசியில் இந்த ராகு இருக்கலாங்க. திதிசூன்ய ராசியில் இந்த ராகு இருக்கலாம். வக்கிர கிரகங்கள் திதிசூன்யத்தில் இருக்கும்போது ரொம்ப அருமையான நற்பலன்களை தருது, அதுவும் ப்ளஸ் பாயிண்ட். அதே சமயம் முடக்கில் இருந்துடக்கூடாது. இதே ராகு முடக்கில் இருந்துக்கிடுச்சுன்னா ரொம்ப மைனஸ் தான் தரும், தொய்வுகள் ஏற்படுவது உறுதி. உதாரணமாக ஒரு ஆண் ஜாதகத்தில் வந்து மகர லக்கணம் வச்சுக்கோங்களேன், ஒரு மகர லக்கண ஜாதகர். அப்போ அவருக்கு 5ஆம் இடமாகிய ரிஷபத்தில் வந்து கேது இருக்குங்க, கன்னியில் சுக்கிரன் இருக்குது. அப்படின்னா இந்த இதே போதும். அதாவது எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, திரிகோணத்தில் இதுக்கு முன்னாடி மிட் பாயிண்ட் கேந்திரத்தில் இருந்துச்சுன்னா, அடுத்து இப்போ திரிகோணத்தில் இருந்துச்சுன்னா திருமணம் நடப்பது ரொம்ப சிரமப்பட்டு தான் திருமணம் நடக்கும். அப்படியே ஆண்களுக்கு திருமணம் நடந்தாலும் கடும் பிரச்சனை தருது. ஒரு ஆண் ஜாதகத்தில் மகர லக்னத்துக்கு 5ல் கேது இருந்து அந்த கேதுவுக்கு 5ல் சுக்கிரன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த சுக்கிரன் காரத்துவம் பாதிக்கப்படுது. அந்த சுக்கிரனுக்கு பதிலாக சந்திரன் இருந்தால் தாயாருக்கு மன கஷ்டம், உடல் சார்ந்த பிரச்சனை தாயாருக்கு அப்படின்னு வரும். அதேமாதிரி சூரியன் இருந்தால் அந்த சுக்கிரனுக்கு பதிலாக, அதாவது மகர லக்னத்துக்கு பதிலாக 9ல் சூரியன் இருந்துச்சுன்னா, இந்த அதே சமயத்தில் 9ல் சூரியன் இருந்து அந்த கேதுவுக்கு 5ல், அதைத்தான் மெயினாக எடுக்கணும். கேதுவுக்கு 5ல் சூரியன் இருந்துச்சுன்னா தகப்பனுக்கு கஷ்டம். ஸோ இந்த மாதிரி நிறைய சூட்சமங்களை இந்த இதை வச்சு பார்த்துக்கலாம். அந்த கேதுவிலிருந்து கோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு பார்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பலன்களையும் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது ராகு வச்சு. அதே போல் ராகுவுடன் சேர்ந்த கிரகங்களையும் கணக்கு எடுத்துக்கணும். எப்படி ஒரு பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கிறதோ அதே போல தான் இந்த ராகுவோட சேர்ந்த கிரகங்களும் அதோட தன்மையை அப்படியே அப்சர்வ் பண்ணி உறிஞ்சி எடுத்துக்கணும் இந்த ராகு. அது ராகு திசையில் போய் கக்கும். இதனால் இதெல்லாம் ஏன்னா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரசு அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் உயர் அதிகாரி வந்து ஒரு சிலருக்கு ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி இருப்பாங்க. கையெழுத்து மட்டும் போடுறது மட்டும்தான் அவங்களுடைய வேலையாக இருக்கும். ஆனால் மற்ற அனைத்து பொறுப்புகளும் ஆஃபீஸ் பாய்க்கு, அதாவது அசிஸ்டண்ட்டுக்கு எல்லா விஷயங்களும் அத்துப்படியாக இருக்கும். அதே போல் தான் கிரகங்கள் ராஜானாலும் சரி மந்திரி ஆனாலும் சரி இந்த ராகுக்கு இதுக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது. இவங்களை பார்த்துட்டு தான் அந்த கிரகங்கள்லாம் ஆக்டிவேட் ஆகும். ஜோதிட சூட்சமங்கள் ஆயிரக்கணக்கில் இருந்தாலுமே சில கண்டென்ட் வந்து இந்த ராகுக்கு அது வந்து ஈஸியாக கொடுக்கும். நம்ம ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே டிகிரி வைஸு உதாரணத்துக்கு எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அந்த டிகிரி வைஸில் வந்து ராகு கேது வந்து ரொம்ப லோ டிகிரி, உதாரணத்துக்கு 1 2 3 இந்த டிகிரியில் ராகு கேது இருக்குது. அதே மாதிரி கேதுவும் எத்தனை டிகிரி இருக்கோ, ராகு எத்தனை டிகிரி இருக்கோ அதே தான் கேதுவும் இருக்கும். அது உங்களுக்கு தெரிஞ்சதே. அதே மாதிரி 27 28 29 லாஸ்ட் டிகிரி, அதாவது ஒரு ராசி கட்டத்தில் 30 டிகிரியில் ஃபஸ்ட்டு 3 டிகிரியோ அல்லது லாஸ்ட்டு 3 டிகிரியோ இருந்துச்சுன்னா நீங்கள் கன்ஃபார்மாக உறுதியாக சொல்லலாம், இவங்க மிக அதிகபட்சமான போராட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்கலாம், இல்லை கடனை திருப்பி திருப்பி கட்டிட்டு கட்டிட்டு திரும்பி வாங்குவாங்க. போராட்ட வாழ்க்கை தான், எல்லா வகையிலும் போராடிட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிறத ஈஸியாக சொல்லிடலாம். இப்போ என்கிட்ட கன்சல்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரீசனுக்காக இந்த பலனை சொல்கிறேன் அப்படிங்கிறதும் ஒரு வார்த்தை சொல்வேன். ஜோதிட ஆர்வலர்களுக்கெலாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் கன்சல்ட்டிங் இருக்கும். ஸோ இப்படித்தான் இருக்கும். எந்த ஒரு மாற்று கருத்து இதில் இருக்காது. என்ன அப்படின்னா இது சயின்ஸு ஃபுல்லாகவே. அப்போ அவ்வளோ அக்யூரேட்டாக வேலை செய்யும் ராகு கேது வந்து. அதே மாதிரி ராகு வந்து அந்த நட்பு கிரகங்களான இந்த புதன், சுக்கிரன், அதே மாதிரி சனி இவர்களுடைய சாரத்தில் இருந்துச்சுன்னா அல்லது அவர்களின் வீட்டில் இருந்தாலும் தன் தசா புத்திகளை வந்து நன்மையை செய்ய கடமைப்பட்டவர் தான். ராகு வந்து மிக அபூர்வமான ஆளுங்க, ரொம்ப அருமை. அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக வேலை செய்வார். சில டைம் உங்களுக்கு ஒரு சிலருக்கு ஒரு 40% பேருக்கு 50% பேருக்கு ராகு நல்லது செய்யலையே, ராகு தசை தான் எனக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துருச்சே அப்படின்னீங்கன்னா அதை நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணணும். எப்படி அப்படின்னா அந்த ராகுவுக்கு திரிகோணத்தில் வேறு என்னென்ன கிரகங்கள் இருக்குது, அது மட்டும் இல்லை இந்த ராகுவை சனி செவ்வாய் ஏதேனும் பார்க்குதா, சரியா சாரம் பெறலாம், ஆனால் பார்க்குதா, இதெல்லாம் பார்க்கணும். உதாரணத்துக்கு ராகு செவ்வாய் சேர்க்கப்பட்டிருந்தாலோ இல்லை பார்வைப்பட்டிருந்தாலோ வீட்டில் அந்த நேரம் வீடு கட்டினாங்கன்னா வாஸ்து குறைபாடு உள்ள வீடு தான் கட்டுவாங்க. ராகு செவ்வாய் லோ டிகிரி, அதாவது ஒரு 2-3 டிகிரி பக்கத்தில், உதாரணத்துக்கு ராகு ஒரு 10 டிகிரி, செவ்வாய் ஒரு 7 டிகிரி இப்படி இருந்துச்சுன்னா அவங்க அந்த டயத்தில் வீடு எதுவும் கட்டினாங்கன்னா அவங்க வாஸ்து நிபுணராக இருந்தாலும் சரி, இல்லை மிகச்சிறந்த ஜோதிடராக இருந்தாலும் சரி, வீட்டில் வாஸ்து குறைபாடு எப்படி வந்தே ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய secret வந்து ராகு வந்து அவ்வளோ செஞ்சு கொடுப்பார். ஏன்னா எல்லாமே நமக்கு தெரிஞ்சது மாதிரி கொடுத்து டபுக்குன்னு குழியில் விழுந்து விடுவார். அந்த மாதிரி தான் இருக்கும். சரி, தீய கிரகங்கள் வந்து பார்க்குதா, இந்த முடக்கு நட்சத்திர பாதத்தில் இருக்குதா அல்லது முடக்கு வீட்டில் இருக்குதா அப்படின்னு நிறைய விஷயங்களை பார்த்து பலன் சொல்லிடணும். எதிர்பாராத நன்மைகளையும் யோகங்களையும் கொடுக்கறதுல ராகுவுக்கு நிகர் வேறு யாரும் இல்லைங்க. சொர்க்கம் என்றால் என்ன என்பதை ஜாதகருக்கு அவரை சார்ந்தவர்களுக்கும் உணர வைப்பதில் ராகுவுக்கு மிஞ்சி யாருமே அதிர்ஷ்ட கிரகங்கள் கிடையாது. அதுக்கு நிகர் ராகு தான், குரு கூட கிடையாது. அதே போல் பாதிப்பு ஏற்பட்டால் அரசனானாலும் சரி ஆண்டியாக்கி விடுவார். அதே மாதிரி ஆண்டியானாலும் அரசனாக்குறதும் இந்த ராகுவே. இந்த மாதிரி தான் நிறைய பேர் வாழ்க்கையில் ராகு தசை அந்த கடைசி காலங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் கொடுக்குது. உதாரணத்துக்கு இந்த சிவாஜி கணேசன் படம் பார்ப்போம்ல, அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பரம ஏழையாக இருந்து பணக்காரனாக ஆவார் எல்லா படத்துலேயும். இல்லை பணக்காரனாக இருந்து பரம ஏழையாக வருவார். அவருடைய படங்கள்லாம் அப்படி தான் வரும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த தன் திசையான ராகு தசை வந்து பார்த்திங்கன்னா 18 வருட ஆண்டு காலத்துலேயும் இப்படி தான் கொடுக்காருங்க. இதை ஏன் சொல்கிறேன் என்றால், ராகு திசை வந்தால் மிக விழிப்புடன் இருக்க வேண்டும். அந்த விழிப்புடன் இருக்கும்போது நம்ம ஜெயிச்சிடலாங்க. எப்படி அப்படின்னா கண்கிட்ட வித்தை போல தான் இருப்பார் இந்த ராகு வந்து. அப்போ தன்னுடைய உண்மையை உணர்ந்து தெய்வ அனுகூலத்தால் ஒரு சிலர் வந்து இதை பணம் காசு விஷயத்துலையோ உடல் விஷயத்துலையோ எல்லாத்தையும் தப்பிச்சிடுறாங்க. எப்படின்னா அந்த வருமானம் வரும்போதே தனது குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கொடுத்து வச்சிடுறாங்க. இல்லைன்னா அசட்டு வந்து குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் வாங்கி வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் செய்யும்போது அவங்களுக்கு வந்து தப்பிச்சிடுறாங்க. குடும்பத்தில் வந்து குழப்பங்களை ஏற்படுத்துக்கிறதுல இந்த ராகு ரொம்ப அதிகம் முக்கியத்துவம் கொடுப்பார். அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் பொருள், எலக்ட்ரிக்கல் பொருள்லாம் அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டு இருக்கும். அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த ராகு வந்து நமக்கு ஆதிக்கம் செலுத்துது, எலக்ட்ரானிக்ஸ் பொருள் அடிக்கடி ரிப்பேர் ஆகுது வீட்டில். அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து எலக்ட்ரிக்கல் பொருள் மோட்ரு, இந்த கம்ப்ரஸர்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் ஏதேனும் அடிக்கடி ரிப்பேர் ஆகுது அப்படின்னா இது நம்மளே புரிஞ்சுக்கலாம் ராகு ரொம்ப நம்மக்கிட்ட ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்ட்டு. அதில் வந்து பார்த்துக்கலாம். அந்த டயத்தில் தான் குடும்பத்தில் கஷ்டம், பொருளாதார கஷ்டம், உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள் என அனைத்தும் வந்துக்கிட்டே இருக்கும். அட்டமச்சனி கூட அவ்வளோ தொந்தரவு கொடுக்காதுங்க. இந்த ராகு கேது நினச்சிருச்சுன்னா இது பண்ணும். அதேமாதிரி ராகு கேது மாரகஸ்தானாதிபதிகளுடன் 2 7ஆம் அதிபதினு சொல்லுவாங்க. பொதுவாக 2 7னாவே பொதுவாகவே மாரகஸ்தானம் தான். அது சரலக்கணத்துக்குன்னு மட்டும் இல்லை, பொதுவாகவே 2 7 அப்படிங்கிறது வந்து அதோடு மட்டும் இல்லாமல் மாரக அந்த லக்னத்துக்கு மாரகஸ்தானம். உதாரணத்துக்கு ஸ்திர லக்னத்துக்கு வந்து 3 8 அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா. அதேமாதிரி உபய லக்னத்துக்கு 7 11 அப்படி சொல்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி மாரகஸ்தானாதிபதிகளோட கூடி இருந்துச்சுன்னா அந்த ராகு தசா புத்தி அந்தரங்களில் உடல் உபாதைகள் நிறைய கொடுக்கும், ஹெல்த் இஷ்யூ கொடுக்கும், இல்லை மாரகத்தை கூட ஒரு சிலருக்கு வயசுக்கு தக்கன கொடுக்கும். இதெல்லாம் ஒரு ஜாதகத்தில் சூரியன் ராகுவுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய 10 டிகிரிக்குள்ளே இருக்கும்போதோ இந்த மாதிரி கிரகண தோஷத்தால், இதே மாதிரி தான் கேதுவும் சூரியன் ராகு, அதே மாதிரி சூரியன் கேது, சந்திரன் கேது, இந்த மாதிரி இணையும் போது தந்தைக்கு மனம் மற்றும் உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். அதே சமயத்தில் சுக்கிரன் குரு புதன் வளர்பிறை சந்திரன் போன்ற சுபகிரகங்கள் பார்த்துச்சுன்னா மிக அற்புதமான நன்மையை தரும், இதுக்கு ஆப்போசிட்டாக செய்யும். அதே போல் மனக்காரனாகிய சந்திரனுடன் கேது 10 டிகிரிக்குள்ளே சேர்ந்துச்சுன்னா தாயாருக்கு ஏதேனும் அடிக்கடி பாதிப்புகள், மனம் சஞ்சலங்கள் மற்றும் இல்லாமல் உடல் உபாதைகள் இதெல்லாம் கொடுக்கும். இப்படி பல தகவல்களுடன் இந்த வீடியோ நீண்டு போயிட்டே இருக்கிறதுனால அடுத்த வீடியோ தொகுப்பில் போடுறேன். இதோட இதை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ தொகுப்பில் போகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.